Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான snacks recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து ரொம்பவே செய்கிறது ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மூணே மூணு பொருட்கள் தான் தேவை. இப்போது நாம் இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்வீட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறா, ஃபஸ்ட்டு சிகப்பு அவல், அதாவது சம்பா அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவலில் கூட பண்ணலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை அவல் இருந்தால் நம்ம டேரெக்டாக அப்படியே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது சிவப்பு அவல் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணோன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். நம்மளுக்கு வட்டலப்பம் டேஸ்ட்டுக்கு இது கிடைக்கும். இப்போ நம்ம லைட்டாக இதை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ரொம்ப கருகெல்லாம் விட்டுறக்கூடாது. லைட்டாக வாசனை வர மாதிரி மொறு மொறு வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அது கூட ஒரு 3 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். பவுலில் மாற்றிட்டு ஒரு அரை மூடி தேங்காவை துருவி அதில் நாம் மிக்சியில் அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தேங்காய் பால் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். நான் அரை மூடியில் வந்து பெரிய தேங்காவாக இருந்ததுனால அரை மூடியில் மட்டும் நான் பால் எடுத்து இப்போ அதை சேர்த்துட்டு இப்போ நாம் அவல் அந்த அரைச்ச பவுடரோடு சேர்த்து நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நான் ஒரு கப் அவலுக்கு 1.25 கப்பு கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி வச்சு சேர்த்து செஞ்சால் மட்டும்தான் அந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீனில் செஞ்சால் அந்தளவுக்கு டேஸ்ட்டு இருக்காது. இப்போ நாம் அது கூட ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு இது கலந்துக்கலாம். கலந்துட்டு நம்மளுக்கு வந்து வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். மற்றபடி அதை வந்து கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. இது கரைஞ்சதுக்கப்புறமா இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை நாம் அந்த அவல் மிக்சரோடு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு அப்படி கட்டி இல்லாமல் கலக்க முடியலன்னா மிக்சியில் ஒரு சுற்று எடுத்திங்கன்னா எல்லாம் கலந்துடும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான்ஸ்டிக் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை மீடியமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம கலந்ததான அவல் மிக்சரை வந்து இதோட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை மீடியம்லேயே வச்சுட்டு தான் அந்த ஸ்வீட் பண்ணணும். நம்ம கை விடாமல் இதை நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஸ்டார்டிங்கில் எந்த விதமான நெய்யோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. டேரெக்டாகவே அப்படியே ஊற்றிடலாம். நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால நம்ம கிளற கிளறல அந்த தேங்காய் பாலில் இருந்து அந்த எண்ணெய் இது நல்லா வெளியே வந்து நம்மளுக்கு அது வந்து நல்ல ஒரு டெக்ஸ்சர் வரும். இப்போ நாம் இதை கை விடாமல் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம கிளற கிளற இந்த சட்டியில் ஒட்டாமல் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கலரும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சேஞ்ச் ஆகி வரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவு தயாராகிக்கிட்டே வருது. நம்ம கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு வந்து நான்ஸ்டிக் தான் ரொம்ப வந்து பாத்திரத்தை யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. மற்றது வந்து சீக்கிரமே நம்மளுக்கு அடி பிடிச்சிரும். இப்போ நாம் நல்லா கிளறி கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஓரளவு நம்மளுக்கு நல்லா திரண்டு வருது. நம்மளுக்கு எண்ணெய்லாம் நம்மளுக்கு அதில் பிரிஞ்சு வருது. நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால அதிலேருந்து எண்ணெய் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிரிஞ்சு வருது. பாத்திரத்துல இப்போது ஓரளவு ஒட்டாமல் நம்மளுக்கு ஸ்வீட் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த அளவு நல்லா திரண்டு வருது. திரண்டு வந்ததுக்கப்புறமா நாம் இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்காம பண்ணாலே நல்லா தான் இருக்கும். அப்போனா நீங்கள் தேங்காய் பால் அதிகமாக சேர்க்க வேண்டியது இருக்கும். நான் தேங்காய் பால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்ததுனால நான் வந்து இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து இதை கிளறி விட்டுக்கிறேன். நீங்கள் ஒரு கப், அதாவது ஒரு முழு தேங்காயை தேங்காய் பால் எடுத்து நம்ம கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நெய்யோ எந்த விதமே பட்டர் எதுவுமே சேர்க்க தேவை இருக்காது. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம் நெய் சேர்த்துட்டு. இப்போ நம்ம வந்து திருப்பி போடும்போது அது எந்த இதுலேயும் ஒட்டாமல் நல்லா இதேமாதிரி திரண்டு வரணும். இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிட்டு. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பை பொடிச்சு நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 20 முந்திரி பருப்பை எடுத்து நான் பொடி பொடியாக நறுக்கி நான் இப்போ இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்க. அப்போ தான் நம்ம ஸ்வீட் சாப்பிடும்போது இடையிலலாம் அந்த முந்திரி பருப்பும் கடிப்படும், நம்மளுக்கு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ நாம் இந்த ஸ்வீட்டை வந்து ஒரு பிளேட்டில் நாம் மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை நல்லா ஆறணும். இது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் ஒரு பாக்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஒரு மணி நேரம் கழித்து நல்லா ஆறின பிறகு நம்ம எடுத்தோம்னா அழகாக கட் பண்ண வரும். இப்போ நம்மளோட டேஸ்டியான ஸ்வீட் வந்து தயாராகிட்டு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஸ்வீட் பண்ணி கொடுங்க, குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.